இப்போ ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம் நடந்துச்சு. மொத்தம் ஒரு 4-5 கிராஷ் நடந்துச்சு. ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம் அப்போ 1992 நடக்கும்போது 1999 ஆச்சு ரிகவர் ஆக. அதுக்கு நான் மார்க்கெட்டில் இல்லாமல் வெளியே எங்கன்னா பாண்ட்லேயே வச்சிருந்தேன்னா கூட எனக்கு ரிட்டர்ன் வந்துருக்கும். அதே மாதிரி .com bubble அந்த கிராஷ் வந்து நடந்துச்சு. அப்பயும் 2000 2004 வரைக்குமே அப்பாவில் அப்பயும் ஒரு 40% டவுன். ஸோ திருப்பியும் அந்த டைம் எடுத்துக்கிட்டு 4 வருஷம் ஆகுது. திருப்பியும் நம்ம குளோபல் கிரைசிஸ் வந்துச்சு 2008. அப்போ பார்த்தாலும் ஒரு 60% வந்து கிராஷ். அது வந்து 2 வருஷத்துல மீண்டுருச்சு. ஸோ அது என்ன கதைன்னு தெரியல, அது மட்டும் 2 வருஷத்துல மீண்டுருச்சு. திரும்பவும் வந்து யூரோப்பியன் டெப்ட் கிரைசிஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று நடந்துச்சு. அப்போ வந்து 2011 12 வரைக்கும் திருப்பி ஒரு 22% டவுன் ஆச்சு, திருப்பி மீண்டுருச்சு.
நீ சொல்றது எப்படி இருக்கு தெரியுமா? நம்ம ஓஎம்ஆர்ல வந்து 2000ல வந்து ஒரு 2 ஏக்கர் நிலம் வாங்கியிருந்தோம்னா இன்னைக்கு நம்ம வந்து பணக்காரனா இருக்கலாம் சார். இல்லாட்டா நம்ம வந்து பெருங்குடியில வந்து எப்படி பண்ணியிருந்தோம்னா நல்லா இருக்கலாம். இல்லாட்டா நம்ம போரூர்ல வந்து இப்போ அங்கே கட்டிடுறாங்க ஒரு பெரிய IT park. நம்ம ஒரு 10-20 இயர்ஸ் மேலே அங்கே ஒரு நிலம் வாங்கினா இப்போ நம்ம பணக்காரன். மங்கர் தான் சொன்னார், ஒரு மனிதனோட வாழ்க்கையில இது மாரி ஒரு 4-5 வாட்டி ஆப்பர்ச்சுனிட்டி. நீ கோவிட் கிராஷ் பார்த்த, உனக்கு தெரியாது இந்த கிராஷ் வரும்னு. டொனால்ட் ட்ரம்ப் கிஃப்டா இன்னொன்று கிராஷ் கொடுத்தாரு, சரியா? இது மாதிரி இன்னும் நிறைய வரும், பயப்படாத.